நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு 72வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, madurai யிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞரின் குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய thikil சம்பவத்தை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு வந்து 72வது எபிசோடாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மேலும் வந்து தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. மேலும் நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே உங்கள் வாழ்விலும் வந்து ஏதாவது ஒரு மறக்க முடியாத அமானுஷ்ய சில சம்பவங்கள் நடந்து இருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த நம்பருக்கு ஒரு வாய்ஸ் வாட்ஸ்அப் மூலம் ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்பலாம்ங்க. நம்ம சேனலில் வந்து அது கட்டாயம் ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. மேலும் நண்பர்களே, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி நம்ம சேனல் வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவியாக இருங்கள் அன்பு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த சம்பவம் வந்து madurai யிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-11 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய நபரின் சித்தி குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவம் தாங்க. ஆமாங்க, இந்த சம்பவம் வந்து சிவா அவருக்கு நடக்கலைங்க. இந்த சிவாவுக்கு வந்து சொந்த ஊர் madurai தான். அவங்க அம்மா கூட பிறந்த தங்கச்சி சிவாவுக்கு சித்தி. அந்த சிவாவின் சித்தி குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவம் தாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அந்த குடும்பத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த குடும்பத்தில் வந்து சிவாவின் சித்தி, சித்தப்பா, மேற்கொண்டு வந்து ஒரு தம்பி இருக்காரு, ஒரு பாட்டி ஒன்று இருக்குங்க, சிவாவுடைய சித்தப்பாவோட அம்மாங்க. இப்படி தான் அவங்க குடும்பம் வந்து வசிச்சுக்கிட்டு வருதுங்க. ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்தில் வந்து கூட்டு குடும்பமாக அந்த மாதிரி வசித்து வராங்க. அதாவது சிவாவின் தம்பி அவரால் தான் ஒரு அமானுஷ்ய சம்பவம் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து நடந்திருக்கு. அது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிவாவின் தம்பிக்கு வயது வந்து 12 வயது கிட்ட இருக்குதுங்க. 7, 8 அந்த மாதிரி படிக்கிற ஒரு பையனாக இருக்கிறாருங்க. அவர் கூட வந்து சந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு விளையாட்டு பையன், பக்கத்து தெருவில் உள்ள ஒரு பையன் வந்து சேர்ந்து நல்லா விளையாடுறாப்புல. ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒட்டை தாங்க படிக்கிறாப்புல. அந்த சந்துருங்கிற அந்த பையன் குடும்பம் ஓரளவுக்கு மீடியமான வசதிங்க. சிவாவின் சித்தி குடும்பம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் அவங்களும் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த சந்துருங்கிற பையன் வந்து வீட்டுக்கு செல்ல பிள்ளையா இருக்காங்க. ஓரளவுக்கு வசதியான அந்த குடும்பத்தில் வந்து ஒரு செல்லப்பிராணியான ஒரு ஹைப்ரிட் வகையான ஒரு நாய்க்குட்டி ஒன்று எடுக்கிறாங்க. சிவாவின் தம்பி கூட தான் பெரும்பாலும் வந்து அந்த சந்துரு விளையாடுவது வழக்கம். அந்த நாய்க்குட்டி எடுத்ததுலேருந்து சிவாவின் தம்பியை வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா செல்லப்பிராணி கூட விளையாடுறதே வந்து அந்த சந்துரு பையனுக்கு வந்து கொஞ்சம் நல்ல பொழுதுபோக்காக இருக்குது. இதை வந்து சிவாவின் தம்பி வந்து பார்க்குறாரு. என்னடா நம்ம கூட நெதம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்த நம்ம சந்துரு ஃப்ரெண்டு வந்து இப்போ வந்து ஒரு செல்லப்பிராணியான ஒரு நாய்க்குட்டி கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காப்லையே, நம்ம கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து அடம் பிடிக்கிறாரு. எனக்கு ஒரு நாய்க்குட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அடம் பிடிக்கிறாப்புல. அப்போ ஒரு நாய்க்குட்டியும் வந்து இவங்களால் வசதியான ஒரு ஹைப்ரிட் வகையான ஒரு நாய்க்குட்டி எடுக்க முடியாட்டியும் கூட ஓரளவுக்கு அந்த பகுதியில் உள்ள ஒரு நாட்டு நாய்க்குட்டி ஒன்று எடுத்து யாருக்கு சிவாவின் தம்பிக்கு வந்து அன்பளிப்பாக பெற்றோர்கள் வழங்கியிருந்தாங்க. அந்த நாய்க்குட்டியோட இவரும் வந்து நல்லா ஜாலியாக விளையாடுறாரு. அப்பைக்கப்ப சந்துரு வீட்டுக்கு போய் விசிட் அடிச்சுட்டு வர்றதெல்லாம் வழக்கம். யார்? சிவாவின் தம்பி அந்த சின்ன பையன் போய் சந்துரு வீட்டுக்கு போய் அந்த பையன் வீட்டுக்கு போய் எட்டி பார்க்குறதெல்லாம் வழக்கம். அப்போ வந்து அந்த நாய் வந்து ஏதோ கடிச்சு பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அது என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எலும்பு துண்டு. இந்த ஹைப்ரிட் வகையான நாய்களுக்கு வந்து கூடவே வந்து அதுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, அது போக அந்த எலும்பு மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் வந்து சிவாவின் தம்பிக்கும் வாங்கணும்னு ஆசை. காரணம் என்னென்னா, அந்த வீட்டில் சந்துரு வந்து அந்த நாய்க்குட்டி வந்து ஆசையாக போட்டு வளர்க்கும் போது அதை கடிச்சிக்கிட்டு செல்லப்பிராணி அந்த நாய்க்குட்டி அப்படி செல்லப்பிராணி வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இதை வந்து சிவாவின் தம்பி பார்க்குறாரு. அப்போ நம்ம போட்டிக்கு தானே இவர் நாய் எடுத்திருக்காரு அப்படிங்கிற, சரி அப்போ நம்மளும் வந்து என்ன பண்ணிடுவோம், நாய்க்குட்டிக்கு வந்து ஒரு எலும்பு துண்டு வேணும்னு வீட்டில் போய் சண்டைக்காடு ஓடுதா. அவங்க வீட்டில் என்னன்னு கூட தெரியலை. யார்? சிவாவின் சித்தி குடும்பத்தினருக்கு வந்து என்னடா எலும்பு துண்டு கேட்குற, போடா போடா அப்படின்னு சொல்லி சமாளிச்சு விடுவாங்க. இருந்தாலும் அந்த நாய்க்குட்டி கூட நல்லா பொழுத போக்கிக்கிட்டே இருக்காப்புல. ஒரு நாள் என்ன பண்ணுது, பக்கத்தில் உள்ள ஒரு சில சின்ன சின்ன பசங்க ஃபுல்லாமே கிரிக்கெட் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்டு பகுதிக்கு போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஊருக்கு அந்த கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளி தாங்க ஒரு மயான கிடங்கு, ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குதுங்க. அந்த சுடுகாட்டு அருகே தான் அந்த கிரிக்கெட் விளையாடக்கூடிய அந்த பகுதி வந்து இருக்குதுங்க. அப்போ அந்த பகுதிக்கு போய் இவங்கெல்லாம் கிரிக்கெட் விளையாடும் போது பந்தை இழுத்து அடிக்கும்போது அந்த சிவாவின் தம்பி தாங்க போய் என்ன சொல்ல பில்டிங்கில் இருக்கார். அப்படி போய் பந்தை போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுக்க போகும்போது கீழே ஒரு எலும்பு துண்டை ஒன்று பார்த்துருக்காரு. ஆனால் அவர் வந்து அந்த எலும்பு துண்டு தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே யோசிச்சிருக்காரு, ஆஹா நம்ம நாய்க்குட்டிக்கு இந்த எலும்பு துண்டை தூக்கி போட்டோம்னா அது வாட்டு கடிச்சு விளையாடும் அப்படின்னு சொல்லி சிவாவின் தம்பிக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் இருக்குது. சின்ன பையன் தானே இல்லைங்களா, இது மயான கிடங்கு, இந்த இடத்துல இப்படி எடுத்து போகக்கூடாது அப்படிங்கிற கூடிய எந்த ஒரு சிந்தனையும் யாருக்கு இல்லை, சிவாவின் தம்பிக்கு இல்லாமல் அந்த எலும்பு துண்டையும் எடுத்துக்கிட்டார். ஆனால் அந்த எலும்பு துண்டை தான் எடுக்கிறாரு. பக்கத்தில் என்ன ஏது கிடக்கு என்ன எதுங்கிறதே வந்து அவர் வந்து தெளிவாக பார்க்கவே இல்லை. டக்குன்னு எலும்பு துண்டை எடுத்துட்டு அந்த பந்தை தூக்கி எடுத்து கொடுத்து தனது வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த செல்லப்பிராணியான அந்த நாய்க்குட்டிக்கு வந்து சிவாவின் தம்பி அந்த எலும்பு துண்டை எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் விளையாடுறத கூட நிறுத்திட்டு போய் அந்த எலும்பு துண்டை கொண்டு போய் வீட்டில் ஓட்டாச்சு. அந்த நாய் அது என்னன்னு தெரியாமல் அது வாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு விளையாடுது. குட்டி நாய் தாங்க. அந்த செல்லப்பிராணியும் வந்து குட்டியாக தான் இருக்குது, ஓரளவுக்கு தான் வளர்ந்துருக்குது. அதுவும் என்ன பண்ணுது, தூக்கிட்டு போய் அங்கன ஓட்டு விளையாட இங்கன ஓட்டு விளையாட. சிவாவின் குடும்பம் வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து காம்பவுண்ட் வசதி மாதிரி தாங்க இருக்கும். சின்ன குடும்பம் தான், சின்ன ஓரளவுக்கான வீடு தான். ஆனால் அந்த காம்பவுண்டுக்குள்ளே போய் அது வாட்டு குழி தோண்டி புதைச்சி வைக்க விளையாட இப்படியே தான் அந்த நாய்க்குட்டி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஆனால் என்ன ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அதில் இருந்து தாங்க அந்த சிவாவின் சித்தி குடும்பத்தினருக்கு வந்து ஒரு சில அமானுஷ thikil சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த எலும்பு துண்டெல்லாம் எடுத்துகிட்டு அந்த நாய் வாட்டுக்கு அது வாட்டுக்கு அங்கங்கே போட்டு விளையாடுறது. ஆனால் இதை வந்து யாரும் பெருசாக வந்து கண்டுக்கிடலை. ஏதோ குட்டி நாய் ஏதோ கடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னு தான் வீட்டில் உள்ளவங்க வந்து அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய மற்றபடி என்ன ஏதுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியவே இல்லைங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து தெரியலை, கவனிக்கவும் இல்லை. ஆனால் அந்த சம்பவத்தில் இருந்தால் ஒரு 3 நாள் கழித்து தாங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வித்தியாசமான உணர்வு வந்து யாருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த பாட்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சிவாவின் சித்தி மாமியா, அதாவது அந்த சின்ன பையனுடைய பாட்டி. அதுக்கு வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வயது கிட்ட இருக்குங்க. அந்த பாட்டி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அப்பைக்கப்போ வந்து அந்த பாட்டிக்கு வந்து ஒரு பெரிய ஆள் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சில உணர்வுகள் வந்து அப்பைக்கப்போ வந்து தோணுது. என்னடா இது ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் அடிக்கி வினோதமாக இருக்குது, வீட்டை சுற்றி ஏதோ ஒரு சத்தம்லாம் கேட்க இப்போ ஒரு 2-3 நாளாவே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து நோட்டமிட ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த பாட்டி வந்து சரி என்னதான் நடக்குதுங்கிறத வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை பொழுது வந்து வீட்டை நல்லா அலசி சுத்தப்படுத்தி என்ன பண்ணுறாங்க, பெரும்பாலும் வந்து கிராமங்களில் உள்ள வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து நல்லா அலசி வீட்டை சுத்தப்படுத்தி கோயிலுக்கு போயிட்டு வருவது வழக்கம். வீட்டில் வந்து ஏதாவது சிறப்பு பூஜை வழிபாடு மாதிரி எல்லாம் செய்வது வழக்கம். அது போல தான் அந்த சிவாவின் சித்தி குடும்பத்தில் வந்து செய்கிறாங்க. அந்த பாட்டி எல்லாரும் சேர்ந்து ஈடுபட்டு செஞ்சுட்டு அன்னைக்கு பொழுது வந்து அந்த வெள்ளிக்கிழமை பொழுது வந்து நல்ல முறையில் கழிஞ்சு போகுதுங்க. சரி இரவு தூங்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு வந்து தூங்கும்போது அந்த பாட்டி வந்து எங்கே தூங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன அறையில் வந்து சிவாவின் சித்தி, சித்தப்பா, அது போக அந்த குட்டி பையன், அந்த பையன் படுத்து தூங்குறது வழக்கம். இந்த பாட்டி வந்து கொஞ்சம் ஹாலில் வந்து படுக்கிறது வழக்கம். அந்த பாட்டி வந்து அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்குங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு 1 மணி 1:30 மணி வாக்கில் வந்து அந்த பாட்டிக்கு வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க. வினோதமாக வீட்டை சுற்றி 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 ஏதோ ஒரு முணங்குற மாதிரி ஏதோ ஒரு சத்தம்லாம் கேட்டிருக்குதுங்க. அழுகை குரல் மாதிரி, ஒரு பெண்மணியின் அழுகை குரல் மாதிரி எல்லாம் கேட்டிருக்குதுங்க. அந்த பாட்டிக்கு என்னடா இது வினோதமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே எதுவும் சண்டையா, நம்ம மருமகளுக்கும் மகனுக்கு எதுவும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கொஞ்சம் நைஸாக எட்டி பார்க்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் சண்டை மாதிரி தெரியலை, அமைதியாக தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த பாட்டிக்கு ஒரு சந்தேகம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி சத்தம் கேட்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக எந்திரிச்சு அந்த லைட்டை போட்டு அப்படியே கொஞ்சம் அந்த பாட்டி வந்து கொஞ்சம் உடல் கனத்த பாட்டி தான், மெதுவாக தான் நடந்து போகும். அதுபோல் மெதுவாக நடந்து அப்படி போகும்போது அந்த பாட்டிக்கு வந்து ஒரு பேர் அதிர்ச்சிங்க. காரணம் என்னென்னா, வீட்டுக்கு சைடில் வந்து யாரோ ஒரு பெண்மணி நடந்து போகிறது மாதிரி தெரிஞ்சிருக்குதுங்க. இந்த பாட்டி வந்து மிரண்டு போய் மெதுவாக தான் போகுது. அப்படியே போகிறதுக்கு முன்னாடி என்னம்மா யார் மணி, ஏம்மா இந்நேரத்துக்கு இங்கே கூடி என்னம்மா சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு அப்படியே போகும்போது வந்து அந்த பாட்டிக்கு வந்து அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியலை. ஆனால் சுற்றி பார்க்குறாங்க, ஒரு பெண்மணி வந்திருக்கு. ஆனால் வீட்டை விட்டு அந்த காம்பவுண்டு லேசாக அதை சோறை விட்டு வெளியில் போனதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. பாதையும் வந்து ஒரே பாதை தான், நம்ம வீட்டில் மெயின் வாசல் மட்டும்தான், மெயின் வாசலுக்கும் வந்த மாதிரி தெரியலை. யாரா இது, யாருமே தெரியலடா, அப்போ நமக்கு ரெண்டும் எதுவும் கற்பனையாக தோணுதா இல்லையா, 2-3 நாளாக ஒரு மாதிரி நடக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது மனசுக்குள்ளே அப்படியே நினச்சிக்கிட்டு வந்துட்டு இதை இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுது அந்த பாட்டி வீட்டுக்குள்ளே வந்து அமைதியாக வந்து படுத்து தூங்கிருச்சு. காலையில் எந்திரிச்சோடனே தனது பையன்கிட்ட சிவாவின் சித்தப்பாட்டை வந்து சொல்கிறாங்க. அந்த பாட்டி வந்து சொல்லுது, ஏலே இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுடா, என்ன ஏதுங்கிறத வந்து இதை பார்த்துடணுமாடா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏப்பா 2-3 நாளாக இப்படி நடக்குதுங்கும்போது சிவாவின் சித்தி வந்து, ஆமாங்க அத்தை சொல்கிறது உண்மைதான், எனக்கும் ஒரு 2-3 நாளாக ஒரு மாதிரி தான் தெரியுது. ஆனால் நான் வந்து இதை வந்து எதுவுமே கண்டுக்கல, நாய்க்குட்டி தான் இருக்குல்ல, அந்த நாய்க்குட்டியும் உள்ளதாங்க வீட்டுக்குள்ளே தாங்க படுத்துருக்குதுங்க, இதை சொல்ல மறந்துட்டேன். ஆனால் நாய்க்குட்டி தான் சத்தம் போடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் யாரோ ஒரு அழுகிற மாதிரி பேசுகிற மாதிரி மொன மொனன்னு பேசுகிற மாதிரியெல்லாம் சத்தம் கேட்டுச்சுங்க. ஆனால் நாய்க்குட்டியாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தா நாய்க்குட்டி இங்கே உள்ளே தான் படுத்திருக்கு. ஆனால் இருந்தாலும் வீட்டை சுற்றி சுற்றி கேட்குது அப்படிங்கும்போது நான் கண் கூட பார்த்துட்டேன் தாயி அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க, அந்த பாட்டி சொல்கிறாங்க. ஒரு பெண்மணி மாதிரி தெரிஞ்சதுமா, நானும் போனேன், ஆனால் அதுக்கப்புறம் என் கண்ணுக்கு தெரியலை, இது என்னங்கிறத பார்த்துடணும். சரி இன்னைக்கு நேற்று வெள்ளிக்கிழமை கழிஞ்சு போச்சு, வர செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுவோம், madurai யில் விமர்சையாக பேசக்கூடிய நல்ல புகழ்பெற்ற பாண்டி முனீஸ்வரர் ஆலயத்திற்கு போயிட்டு வரணும்னு சொல்லி அந்த பாட்டி வந்து சொல்லுது. சரி கண்டிப்பாக என்னம்மா போயிட்டு வந்துருமா, உங்களுக்கே இவ்வளோ சந்தேகம் இருக்கும்போது பிற என்ன, போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அன்னைக்கு பொழுது அப்படியே நல்ல முறையில் கழியுதுங்க. அன்று இரவு வந்துருச்சு. அதே போல் வழக்கம் போல் வந்து சிவாவின் சித்தி சித்தப்பா வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறையிலையும் வந்து அந்த பாட்டி வந்து அந்த ஹால்லையும் வந்து படுத்து தூங்குறாங்க. நாய்க்குட்டியும் வீட்டுக்குள்ளே தாங்க கிடக்குது. நல்ல முறையில் அன்னைக்கு இரவும் அப்படியே முடிந்து அமைதியாக முடிஞ்சு மறுநாள் காலையில் விடியும் போது வந்து சிவாவின் சித்தி தான் எப்போவுமே எந்திரிச்சு வீடு முத்தம்லாம் தொளிச்சு கோலம் போட்டுட்டு சமையல் வேலையெல்லாம் பார்க்குறதெல்லாம் வழக்கம். டீ போட்டுட்டு தாங்க எல்லாரும் எழுப்பி விட்டு அதற்கப்புறம் தான் அவங்கவுங்க வேலையை பார்க்குறது வழக்கம். இப்படித்தான் நான் எப்போவுமே வாடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அன்றும் வந்து அதே போல் தான் நடக்குதுங்க. ஆனால் அந்த பாட்டி வந்து நல்லா அசந்து தூங்குது, எந்திரிக்கவே இல்லை. சரி மாமியா நல்லா தூங்கிட்டு இருக்கு, அத்தை நல்லா தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கொஞ்சம் கண்டும் காணாமல் விட்டுட்டாங்க. யார், சிவாவின் சித்தி வந்து. ஆனால் நேரம் ஆக ஆக எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அத்தை மட்டும் இப்படி தூங்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டும்போது அந்த அம்மாவின் உடல் வந்து ஜில்லுன்னு இருக்குதுங்க. யார், அவங்க அத்தையின் உடல் வந்து ஜில்லுன்னு இருக்கு. உடனடியாக பதறி போய் தனது கணவரை வந்து டக்குன்னு அழைச்சி கூடும்போது அவரும் வந்து பார்க்குறாரு, பேச்சு மூச்சு இல்லையேன்னு சொல்லிட்டு உடனடியாகவே வந்து என்னடா இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிட்டாங்களா என்னன்னு தெரியாமல் மருத்துவமனைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு சந்தேகத்துக்கு வந்து மருத்துவமனைக்கு போனதுமே டாக்டர்கள் வந்து பரிசோதித்த டாக்டர்கள் வந்து சொல்லிட்டாங்க, இல்லை ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பதறி கேட்கும்போது நல்லா தானே இருந்தாங்க, நைட்டு கூட நல்லா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க எதையோ பார்த்து பயந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் சிங்க் ஆயிருச்சு. ஆனால் வந்து இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, உயிர் போயிருச்சு, சரி மற்ற வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பெண்மணிக்கு அந்த அம்மாவுக்கு தேவையான எல்லா ஈமச்சடங்கெல்லாம் முடிக்கும் போது தாங்க இந்த பெரும்பாலும் இந்த கிராமங்களில் வந்து இறந்தா வந்து சோசியங்களெல்லாம் பார்க்குறது வழக்கம். என்ன காரணம் என்ன ஏதுங்கிறது வந்து கொஞ்சம் பார்ப்பாங்க. மேற்கொண்டு நல்ல நேரத்தில் இறந்துருக்காங்களா என்னன்னு சொல்லி எல்லாம் பார்க்குறதெல்லாம் வழக்கம். அது போல தான் வந்து அந்த அம்மா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சோசியர் வந்து சொல்லியிருக்காருங்க. நல்லா குறி சொல்லக்கூடிய ஒரு சோசியர் தான் சொல்லியிருக்காரு. இல்லை அவங்க வந்து நல்ல நேரத்தில் இறக்கலை, மேலும் வந்து ஏதோ சிக்கல் இருக்க மாதிரி தெரியுது, எனக்கு இந்த ஜாதகம் எல்லாமே வேணும், உங்கள் குடும்பத்தினவர் தலைவரின் ஜாதகம், யார் அந்த சிவாவின் சித்தப்பா ஜாதகம், மேற்கொண்டு வந்து அவங்க அந்த இறந்து போன அந்த அம்மா எல்லாருடைய ஜாதகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த குறி சொல்லக்கூடிய அந்த சோசியம் பார்க்கக்கூடிய நபருக்கு வந்து ஏதோ சிக்காக இருக்குது. உடனடியாக எல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. உடனடியாக சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு எந்த கோயில் குளத்துக்கும் போக முடியாது, எல்லாம் கழியட்டும், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்களுக்கு ஒரு சில கண்டங்கள் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போதே இவங்களுக்கு வந்து பயமாகி போச்சு. சரி இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், அம்மாவே இறந்துட்டாங்க, அம்மா நமக்கு தெய்வமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சிவாவின் சித்தி எல்லாருமே நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே கழிச்சு போய்கிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்துங்க. அமைதியாக இருந்திருக்கு. ஒரு வாரம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு இரவு கூட ஏதோ அழுகிற மாதிரி எல்லாம் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னா ஒரு முரட்டு ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குதுங்க. அழுகை சத்தம் கேட்குது. வீட்டை சுற்றி சுற்றி கேட்டாலுமே அந்த மாமியாவின் குரலும் வந்து லைட்டாக வந்து யாருக்கு கேட்க ஆரம்பிக்குது, அந்த பெண்மணிக்கு சிவாவின் சித்திக்கு வந்து கேட்க ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை யாரோ அழுகுறாங்கங்கிறது வந்து தெரிய வருது. எட்டி பாப்பமா போ என்ன ஏதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே பயந்துக்கிட்டு இருந்தாலும் இவங்க மாமியாவின் குரலும் வந்து கேட்க ஆரம்பிக்குது. நம்ம மாமியாவின் ஆன்மாவும் வந்து கண்டிப்பாக அங்கே தான் இருக்குது.
ஒன்று அது நமக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது சொல்லும்போது தானே கோயிலுக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இரவு தூங்கி முழிக்கலை, போயிருச்சு. அப்போ ஏதோ ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லி அது மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி நினச்சிக்கிட்டே அந்த இரவு நேரத்தில் கிட்டத்தட்ட மணி ஒரு 1:30, அந்த மணி 1:30 2 மணிக்கிட்ட நெருங்கி வரும்போது அந்த நினைப்பிலே அப்படியே என்னடான்னு அப்படியே கலங்கி படுத்திருக்கும் போதே வந்து திடீர்னு அந்த சித்திக்கு வந்து இன்னொரு சத்தம் கேட்குது. யார்? சிவாவின் சித்திக்கு வந்து ஒரு குடுகுடுப்ப சத்தம் மாதிரி கேட்குதுங்க. குடுகுடுப்ப சத்தம் மாதிரி கேட்டுக்கிட்டு அவரும் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு ஒரு ஆண்மகன் வாய்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு, குடுகுடுப்பக்காரன் தான் சொல்லிட்டு. ஆனால் எந்திரிக்கவே இல்லை, படுத்துக்கிட்டே கேட்குறாங்க. அது சொல்கிறாரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்குது, ஒரு கண்டம் இருக்குது, இந்த வீட்டு வாரிசால வந்த வென வந்து இப்போ வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த வீட்டில், இந்த வீட்டில் ஒரு உயிர் ஒன்று போயிருச்சே, ஆனால் இருந்தாலும் அது உங்களுக்கு காவலாகத்தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் இதுக்கான வேலையை உடனடியாக நீங்கள் செய்யுங்க, உங்களை காப்பாற்ற அந்த பாண்டி முனீஸ்வரன் இருக்காங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அந்த சாம கோடாங்கி அப்படியே போயிட்டாரு. போன உடனேமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பயம் இருக்குது, ஏதோ கண்டம் இருக்குது, வீட்டு வாரிசால வந்திருக்குங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் வந்து மாமியாவின் அதாவது அத்தையின் ஆன்மா வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு வேற சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம கோடாங்கியை நம்ம வாழ்த்தவா திட்டவா எதுவுமே தெரியாமல் அன்னைக்கு பொழுது அப்படியே படுத்து தூங்கிருச்சு. அன்னைக்கு பொழுது அப்படியே கழிஞ்சு போயிருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த இரவு நேரங்களில் வந்து சாம கோடாங்கிகள் வந்து குறி சொல்லிட்டு போவது வழக்கம் இல்லைங்களா? ஆனால் அவங்க வந்து பகல்லே வருவாங்க, வந்து அதே போன்ற ஒரு சில வார்த்தைகளை சொல்லிட்டு அந்த வீட்டில் கொடுக்கக்கூடிய ஏதாவது அவங்களால கொடுக்கக்கூடியதை வந்து வாங்கிட்டு போவாங்க. உண்மையான சாமக்கோடாங்கிகள் வந்து இது போல தான் செய்வாங்க. இப்போ அங்கங்கே வந்து கொஞ்சம் டூப்ளிகேட்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த ஒரு உன்னதமான அந்த தொழிலை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமக்கோடாங்கி வந்து கொடுக்கறத வாங்கிட்டு இந்த மாதிரி தான் போகிறது வந்து வழக்கம். அப்படித்தாங்க என்ன ஆகி போச்சு அப்படின்னா, மறுநாள் காலையிலேயும் வந்து அதே மாதிரி வந்துருந்தாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி நின்று சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பெண்மணி வந்து வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஏதாவது அரிசி பருப்பு ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் முயன்ற கொடுப்போம்னு நினைக்கும் போது அந்த சாம கோடாங்கி வாங்கவே இல்லை. சிரிச்சுக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுதாரு, எச்சரிக்கை தேவைம்மா, உன் வீட்டு வாரிசால உனக்கு வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கம்மா, எச்சரிக்கை தேவை, கவனமாக இருதாயே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பொடி வச்ச மாதிரியே சொல்லும்போது வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணிக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டுருமா அப்படிங்கும்போது பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போ, உனக்கே சரியாக வரும்னு சொல்லியாச்சு. இப்போ 16 இதெல்லாம் கழிய வேண்டாமா, அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்குள்ளே வந்து நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. வீட்டுக்கு சுற்றி சுற்றி இந்த மாதிரி சத்தம் கேட்கறது, அவங்க அத்தை நான்மா வந்து ஏதோ விரட்டுற மாதிரி விரட்டுறது, இதெல்லாம் வந்து குரல் வந்து இவங்களுக்கு வந்து படுத்துக்கிட்டே தான் கேட்குறது. அந்த பெண்மணி வந்து நிதம் வந்து பகலில் வந்து வீட்டு வேலையை முடிச்சு பகலில் தூங்கிறது, பயந்துக்கிட்டே நாளும் பகலில் தூங்கிறது, இரவு வந்து பெரும்பாலும் இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படியே பொழுது நாளும் பொழுது ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க. மறுபடியும் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த பெண்மணிக்கு ஒரு நாள் வந்து சரி ஒரு வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தும் போது அந்த நாய் போட்டு ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நாய் ஓரளவுக்கு மெச்சூரிட்டி ஆயிடுச்சு. தூக்கிட்டு குழி தோண்டிலாம் விளையாடுறது கிடையாது. இப்போ தூக்கி தூக்கி அங்கன அங்கன போட்டு விளையாடுறது, அந்த செல்ல பிராணியான அந்த குட்டி நாய் வந்து அப்படி விளையாடுறது. இப்படித்தான் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த பெண்மணி பார்த்த உடனே இது என்ன ஏதுன்னு சந்தேகப்பட்டு உடனடியாகவே ஒரு கவரில் ஓட்டு சுற்றி அதை தூக்கி கொல்லப்புறத்தில் எரிஞ்சிட்டு என்னவா இருக்கும் ஏதவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கேருந்து தீட்டு வந்ததுன்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது இந்த சிவாவின் தம்பி அந்த வீட்டு சின்ன பையனை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா உன் நாய் கண்டதை கடியே தீட்டு வந்திருக்கடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. சத்தம் போடும்போது அந்த சிவாவின் தம்பி வந்து உளறிட்டார். அந்த சின்ன பையன் வந்து உளறிட்டார். ஏம்மா அது ஒன்றும் தீட்டு வரலாமா, நான் தான் போய் எடுத்து வந்தேன். என்னடா எடுத்து வந்த அப்படின்னு கேட்கும்போது, இது போல் விளையாட போயிருந்தம்மா, பக்கத்து வீட்டில் சந்துரு வீட்டு செல்லக்குட்டிக்கெல்லாம் நாய்க்குட்டிக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதை போல் நம்ம வந்து உன்ட்ட கேட்டால் நீங்கள் எடுத்து தர மாட்டேன்னு சொன்னீங்களா, நான் தான் இந்த எலும்பை தீட்டு வந்தேன். அட பாவி எங்கடா இருந்து தீட்டு வந்தங்கும்போது இந்த இடத்துல இருந்து தீட்டு வந்தேங்கும்போது உடனடியாக தெரிஞ்சு வச்சு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஆஹா இவன் தான் இவ்வளோ இதுக்கும் காரணம், அப்போ ஏதோ ஒன்று வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, சத்தமெல்லாம் கேட்குது, நம்ம மாமியாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஆனது வந்து இவனால தானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஓட்டு வருத்தப்பட்டுட்டு இதை அவங்க பெற்றோர்கள்ட்ட அவங்க அப்பாட்ட கூட சொல்லலைங்க, சிவாவின் சித்தப்பாட்ட கூட சொல்லலை. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா இதை அப்படியே மறந்துடுறாங்க. ஒரு 16 எல்லாம் கழிஞ்சு கொஞ்ச நாளெல்லாம் போயினா உடனேயுமே என்ன பண்ணிட்டாங்க, எங்க வீட்டுக்குள்ளே ஏதோ தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு, மேற்கொண்டு வந்து வாங்க நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி உடனடியாக அன்னைக்கே வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்கே வந்து டக்குன்னு பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது அந்த கோயில் பூசாரியும் நல்ல முறையில் பூஜைகள்லாம் செஞ்சு முடித்து சாமி ஆடி ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு வருதி சொல்லும்போது இந்த பெண்மணியும் கையசைச்சு கூப்பிட்டு, உன் வீட்டு வாரிசால் உனக்கு இந்த மாதிரி ஒரு பேர் இழப்பாகி போச்சு, ஒன்றும் கவலைப்படாத, அது உன் வீட்டை சுற்றி சுற்றி வந்தாலும் உன் வீட்டில் வந்து ஒரு காவல் தெய்வமாக உனக்கு ஒன்று இருக்குது, நானும் உனக்கு துணை வருவேன், இந்தா இதை புடி, இதை மூளைக்கு மூளை கட்டு, மேற்கொண்டு வந்து வீட்டை நல்லா அலசி சுத்தப்படுத்திட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணும், எல்லா விவரத்தையும் சொல்லி அந்த பாண்டி முனீஸ்வரர் வந்து பிரசாதங்கள்லாம் வழங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த பெண்மணி தான் அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க இல்லையா, அதை தூக்கி வேற எங்கிட்ட அது போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில், ஏன்னா சிவாவின் சித்தப்பாக்கு இந்த சம்பவம் தெரியாதுல்ல, அவர் கேட்காரு, ஏங்கய்யா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, என்ன சாமி என்ன ஏதுன்னு கேட்கும்போது, உன் வீட்டு வாரிசு தேவையில்லாமல் வந்து, அதாவது ஒரு சுடுகாட்டில் வந்து ஒரு மாந்திரிகர் வந்து ஏதோ மாந்திரிக பூஜையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி மாந்திரிக பூஜையெல்லாம் முந்தின நாள் ஈடுபட்டுட்டு அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே போட்டுட்டு போகும்போது அதை தூக்கிக்கிட்டு வந்திருக்காருங்க இந்த சின்ன பையன். தீட்டு வந்து நாய்க்குட்டிக்கான அந்த செல்லப்பிராணிக்கு எலும்பு துண்டு ஓடுதம்னு சொல்லி மனித எலும்பு, அதுவும் வந்து ஒரு கன்னிப்பெண்ணோட எலும்புங்க. அந்த கன்னிப்பெண்ணோட எலும்பைத்தான் வந்து அந்த மாந்திரிகர் வந்து ஏதோ மாந்திரிக பூஜைகளெல்லாம் செஞ்சு தன் வசியப்படுத்தணும்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்துட்டு விட்டுட்டு போனதை தான் இவர் தீட்டு வந்து வீட்டில் போட்டிருக்காரு நாய்க்குட்டியான அந்த செல்லப்பிராணிக்கு விளையாட. அதில் இருந்து தான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த பாண்டி முனீஸ்வரர் கோயில் பூசாரி வந்து அந்த எல்லாமே சாமியாடி எல்லாம் வருதி மாதிரி சொல்லி மேற்கொண்டு வந்து இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா, நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் செய்யப்பா, உங்கள் அம்மாவின் உயிர் போனதுக்கு இதுதான் காரணங்கும்போது பையனை திட்டவா என்னன்னு தெரியல, ஏன்னா சின்ன பையன் இது ஒரு விவரம் இல்லாமல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனமெல்லாம் குழம்பி போய் அந்த பாண்டி முனீஸ்வரருக்கு ஒரு நன்றியை சொல்லி, நீங்கள் தான் எங்களுக்கு குலதெய்வமாக இருக்கணுங்கும்போது எங்களுக்கு காவலாக இருக்கணும் அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக இருப்பேன், உனக்கு இன்னொரு காவலாக உங்கள் அம்மாவினுடைய பெண் தெய்வம் ஒன்று உனக்கு துணையாக இனிமேல் இருக்கும் அப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓரளவுக்கு வந்து நல்ல முறையில் அந்த முடிச்சு கொடுத்துருக்காருங்க அந்த பாண்டி முனீஸ்வரர் கோயில் பூசாரி. அதற்கப்புறம் தான் நிம்மதியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் அலசி பறக்கி சுத்தம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் மூளைக்கு மூளை என்னென்ன கொடுத்தாங்களோ அதெல்லாம் கட்டிட்டு ஒரு சின்ன பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து எந்த ஒரு சம்பவம் இவங்களுக்கு நடக்கல. ஆனால் இப்பயும் வந்து அந்த பாட்டியின் ஆன்மா வந்து ஒரு காவலாக ஒரு காவல் தெய்வம் மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே வலம் வருவது மாதிரி எல்லாம் சொல்லிக்கிடுவாங்களாம். இதை வந்து சிவா வந்து madurai யில இருந்து அனுப்பியிருக்காங்க. தனது சித்தி பையன் வந்து அன்னைக்கு செஞ்ச தப்பு இன்னைக்கு என்னால் இதை நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்கும், எங்கள் சித்தி என்கிட்ட சொல்லி என் தம்பியெல்லாம் இப்போ வந்து அவனுக்கு விவரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2014 அந்த காலகட்டத்தில் தாங்க இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குதுங்க. யாருக்கு நடந்திருக்குன்னா சிவாவின் சித்தி குடும்பத்தினருக்கு. அதைத்தான் சிவா வந்து நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்கங்க. மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து உங்கள் பேராதரவை தாருங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. மேலும் வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி நம்ம சேனல் வளர்வதற்கு ஒரு உதவியாக இருங்கள். அன்பு நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.